எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலே மத்தேயு 5:6 இயேசு சொல்லுகிறார், நீதியின் மேல் பசி தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். இன்றைக்கு ஆண்டவர் சொன்னது போலவே உங்களை நிரப்ப போகிறார். அவருடைய ஆசீர்வாதங்களினாலே நிரப்ப போகிறார். கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டுகிற உங்களை கட்டாயம் திருப்திப்படுத்துவார். இயேசு சொல்லியிருக்கிறார் யோவான் 6:35, ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசியடையான், என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் ஒரு காலும் தாகமடையான். ஆம் பிரியமானவர்களே, உலக பிரகாரமாகவும் ஆவிக்குரிய பிரகாரமாகவும் ஆண்டவர் உங்களை போஷித்து நடத்துவார். மத்தேயு 15ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது, இயேசுவினிடத்திலே ஜனங்கள் வந்த பொழுது அவர்களை பசியாக அனுப்பிவிட ஆண்டவருக்கு மனமே இல்லை. அவர்களை திருப்தியாக ஆசீர்வதித்தார். அப்பத்தை கொடுத்தார், மீனை கொடுத்தார். ஆம், அவர்கள் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, யோவான் 4:14 இயேசு மறுபடியும் சொல்லுகிறார், நான் குடிக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலம் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாக ஊறுகிற நீரூற்றா இருக்கும் என்று. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை திருப்திப்படுத்தும் பொழுது அது நித்திய நித்திய காலமான திருப்தியாக இருக்கிறது. அது நம் மீது, நம்முடைய குடும்பத்தின் மீது, நம்முடைய சந்ததியின் சந்ததியின் மீது ஓடுகிற நீரூற்றை போன்ற ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். பிரியமானவர்களே, சிங்க குட்டிகள் கூட சில வேளை தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கக்கூடும். ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. பிரியமானவர்களே, நாம் வேதத்திலே சங்கீதம் 46:5 பார்க்கிறோம், தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது, அதிகாலையில் தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார் என்று. நாம் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை திருப்திப்படுத்தும் பொழுது நம்மை யாராலும் அசைக்க முடியாது. ஆண்டவர் நமக்கு உதவி செய்து கொண்டே இருப்பார். ஏனென்றால் அவர் பரிபூர்ணர் என்று யோவான் 1:16 சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, ஆகையினால் தான் தாவீது சொல்லுகிறான், என் தலையை ஆண்டவர் எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று. தாவீது இன்னொரு இடத்துலையும் இப்படியாக சொல்வதை நாம் பார்க்கிறோம், நீர் எங்கள் நிமித்தம் செய்த உம்முடைய அதிசயங்களும் உம்முடைய யோசனைகளும் அநேகமாயிருக்கிறது, ஒருவரும் அவைகளை உமக்கு விவரித்து சொல்லி முடியாது.
நான் அவைகளை சொல்லி அறிவிக்க வேண்டுமானால் அவைகள் எண்ணிக்கைக்கு மேலானவைகள் என்று தாவீது சொல்லுகிறான். நாம் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை விவரித்து யாரிடத்துலையும் சொல்லியே முடிக்க முடியாது. அவ்வளவு அதிகமான ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்கிறார். நீதியின் மேல் பசி தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு அந்த திருப்தியை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். இயேசுவே இயேசுவே என்று அவரையே நம்பி வந்திருக்கிறீர்கள் அல்லவா? இயேசுதான் உங்கள் தாகத்தை தீர்க்கிறவர். இயேசுதான் உங்கள் அப்பம். இயேசுதான் உங்கள் ஜீவ தண்ணீர். உங்க உள்ளத்துக்குள்ள ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும். உங்களை யாராலும் அசைக்க முடியாது. ஒரு ஆசீர்வாதத்தையும் உங்கள் மேல யாராலும் கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. பிரியமானவர்களே, இந்த உலகத்துல இருக்கிற பலவான்கள் கூட பசி தாகத்தோடு இருக்கக்கூடும். ஆனால் கர்த்தரை தேடுகிற உங்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்கள் மீது அப்படி ஆசீர்வாதத்தை அள்ளி கொடுக்க போகிறார். கர்த்தர் நினைத்தால் வானத்தின் பலகணிகளை அவரால் திறக்க முடியும். ஆசீர்வாதங்களை அவரால் உங்கள் மீது ஊற்ற முடியும். பிரியமானவர்களே, ஆண்டவரே, இந்த நாளிலையும் சொல்லப்பட்டிருக்கிற வேத வசனத்தின்படி அந்த பிள்ளைகளை திருப்திப்படுத்தும் அப்பா, திருப்திப்படுத்தும். ஆண்டவரே, இந்த உலக ஆசீர்வாதங்களினாலே திருப்தி, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே திருப்தி என்று மது பிள்ளைகளை நிரப்புவீராக, நிரப்புவீராக, நிரப்புவீராக. நம்முடைய பரிபூரணத்திலிருந்து நம்முடைய ஆசீர்வாதம் இறங்குவதாக, இறங்குவதாக, இறங்குவதாக. வானம் திறக்கப்படட்டும். உமது பிள்ளைகள் மீது ஆசீர்வாதம் பொழியட்டும் அப்பா, பொழியட்டும், பொழியட்டும். ஆண்டவரே, நீர் பிறந்த இந்த மாதத்தை கொண்டாடுகிற எங்கள் மீது ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதம் இறங்கட்டும். இயேசுவே இயேசுவே என்று கூப்பிடுகிற உமது பிள்ளைகளை நிரப்புவீராக, ஆசீர்வாதத்தினாலே நிரப்புவீராக. நான் உன்னை திருப்திப்படுத்துவேன் என்று சொன்னீரப்பா. மீது வைராக்கிய வாஞ்சி உள்ள உமது பிள்ளைகளை நிரப்பும் சுவாமி, திருப்தியாக்கும் அப்பா. அவர்கள் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவீராக. அவர்கள் பாத்திரம் நிரம்பி வழியட்டும், வழியட்டும். ஊற்றும் அப்பா, ஊற்றும் அப்பா, ஊற்றும். ஆவியானவரே இறங்குவீராக. இந்த நிகழ்ச்சி யார் பார்த்து கொண்டிருந்தாலும் ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதம் அவர்கள் மீது ஊற்றப்படட்டும், ஊற்றப்படட்டும், ஊற்றப்படட்டும். குறைவான பாத்திரங்கள் எல்லாம் நிரப்பப்படட்டும்.
நிரப்பப்படட்டும். நிறைவானது வரும்பொழுது குறைவானது ஒளிந்து போகட்டும். நிறைவான ஆவியானவர் நீர் இறங்கும் பொழுது குறைவானவைகள் எல்லாம் ஒளிந்து போகட்டும், ஒளிந்து போகட்டும். அவர்கள் வாழ்க்கையை கெடுக்க மனுஷர்கள் எதிராக வரலாம், பிசாசு எதிராக வரலாம். ஆனாலும் ஆண்டவரே, நீர் அவர்களுக்கு சகாயம் பண்ணுவீராக, சகாயம் பண்ணுவீராக. ஒரு நன்மை கூட அவர்களுக்கு குறைவுபடாமல் ஊற்றுவீராக, ஊற்றுவீராக. ஆண்டவரே, உலக வாழ்க்கையின் குறைவுகள் மறையட்டும், ஆன்மீக வாழ்க்கையின் குறைவுகள் மறைந்து போகட்டும். நிரப்பும், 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 ஒவ்வொருவரையும் நிரப்புவீராக. அப்பா, நீர் அப்படியே உமது பிள்ளைகளை திருப்தியாக ஆசிர்வதிக்கிறதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாள்லேயும் இன்னும் இயேசுவை பற்றி நான் அறிந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் உணர்வீர்களானால் எங்களுடைய இயேசு அழைக்கிறார் ஜெப கோபுரங்களுக்கு வாருங்கள். எப்படி உங்களை தொடர்பு கொள்வது என்று நீங்கள் நினைக்கலாம். எங்களுடைய ஃபோன் நம்பரு இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்கலாம். அதற்கு கால் பண்ணி வாருங்கள். ஜெப கோபுரத்தில் எங்களுடைய ஜெப வீரர்கள் வீராங்கனைகள் உங்களுக்காக ஜெபிக்க காத்திருப்பார்கள். வந்து ஆசீர்வாதத்தை நிறைவாய் பெற்றுக்கொள்ளுங்கள். God bless you.